Hi KS viewers, வாங்க இன்றைக்கி வீட்டிலையே தேங்காய் பாலில் பிரிஞ்சி எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம் வியூவர்ஸ். ஃபஸ்ட்டு ஒரு பாத்திரத்தை வச்சுக்கலாம். அதில் எண்ணெய் விட்டுட்டு எண்ணெய் காஞ்சதும் அதில் பட்டை, லவங்கம், ஏலக்காய், கிராம்பு, பிரியாணி இலை எல்லா மசாலாவும் சேர்த்துக்கலாம் வியூவர்ஸ். கட் பண்ணி வச்ச பெரிய வெங்காயம் 2 இதில் சேர்த்துக்கலாம். இந்த மாதிரி நம்மளுடைய ஸ்பைசஸையும் வெங்காயத்தையும் முன்னாடியே சேர்த்து வதக்குறதுனால ரொம்பவே நல்ல ஃப்ளேவர் கிடைக்கும் வியூவர்ஸ். வெங்காயம் நல்லா கோல்டன் ப்ரௌன் கலர் வர வரைக்கும் வதக்கணும். தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கலாம். நாங்கள் ஒரு அரை டேபிள் ஸ்பூன் அளவுக்கு உப்பு சேர்த்து வதக்கியிருக்கோம் வியூவர்ஸ். இப்போ வெங்காயம் கண்ணாடி பதம் வந்திருக்கு. இந்த ஸ்டேஜில் ஒரு கைப்பிடி அளவுக்கு பூண்டு சேர்த்துக்கலாம் வியூவர்ஸ். பூண்டு சேர்த்து நல்லா வதக்கிடுங்க. இதுலேயே பச்சை மிளகாவும் சேர்த்துக்கலாம் வியூவர்ஸ். நம்மளோட வெங்காயம், பூண்டு, பச்சை மிளகுலாம் வதங்கினதுக்கு அப்புறமா இதில் ஒரு 1.5 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட் சேர்த்து ராஸ்மெல் போகிற வரைக்கும் நல்லா வதக்கி எடுத்துக்கலாம் வியூவர்ஸ். இப்போது ஒரு கைப்பிடி அளவுக்கு புதினா சேர்த்துக்கலாம் வியூவர்ஸ். இப்போ புதினாவும் சேர்த்து நல்லா வதக்கி எடுத்துக்கலாம். இப்போ புதினா வதங்கிருச்சு. இதில் தயிர் சேர்த்துக்கலாம் வியூவர்ஸ். சின்ன பேக்கெட் தயிர் ஒரு அரை பேக்கெட் அளவுக்கு இதில் சேர்த்துட்டு ஊற வச்சு வச்சுருக்க சுட தண்ணியில் அந்த மீல் மேக்கரை இது கூட சேர்த்துக்கலாம் வியூவர்ஸ். இந்த மாதிரி க்ளீன் பண்ணி ஊற வச்ச மீல் மேக்கரை வந்து இது கூட சேர்த்து நல்லா வதக்கிடலாம். இப்போது ஆல்ரெடி நாங்கள் சுட தண்ணியிலேயே கருப்பு முக்கல்லையும் போட்டு நல்லா ஊற வச்சு வச்சுருந்தோம் வியூவர்ஸ். அதையும் இதில் சேர்த்துக்கலாம். நம்ம வேக வச்ச கடலை எல்லாத்தையும் இது கூடவே சேர்த்து நல்லா வதக்கி விட்டுருங்க வியூவர்ஸ். இப்போ இதில் கல்லுப்பு ஒரு 1/4 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கோங்க வியூவர்ஸ். தேங்காய் பால் இதில் சேர்த்துக்கலாம். தேங்காய் பால் சேர்த்து நல்லா கொதிக்க விடணும் வியூவர்ஸ். நீங்கள் பியூராக தேங்காய் பால் வேணுனாலும் சேர்த்துக்கலாம், இல்லைனா அது கூட கொஞ்சம் தண்ணி சேர்த்தும் சேர்த்துக்கலாம் வியூவர்ஸ். இப்போ நம்மளோட தேங்காய் பால் நல்லா கொதித்து வந்திருக்கு வியூவர்ஸ். பாருங்கள், தேங்காய் பால் வந்து நல்லா சூப்பராகவே கொதித்து வந்துருச்சு. இந்த ஸ்டேஜில் இதில் சும்மா 1 பிஞ்ச் அளவுக்கு சுகர் சேர்த்துடலாம் வியூவர்ஸ். சுகர் சேர்த்து நல்லா கலந்து விட்டுருங்க. இப்போ இதில் நம்ம ஆல்ரெடி பாஸ்மதி ரைஸ் நல்லா ஊற வச்சு வச்சுருந்தோம் வியூவர்ஸ். அதையும் இது கூடவே சேர்த்துக்கலாம்.
அரிசி சேர்த்து நல்லா கலந்து விட்டுருங்க வியூவர்ஸ். அப்போ தான் நம்ம மசாலாலாம் நல்லா வந்து அரிசியில் ஊறும், தேங்காய் பாலோட ஃப்ளேவர்லாம். இப்போ மூடி போட்டு விட்டுடலாம். ஒரு 5 மினிட்ஸ் ஆயிடுச்சு. நம்ம பால்லாம் நல்லா கொதிச்சு வந்துருச்சு. தண்ணிலாம் கொஞ்சம் வந்து சுண்டி வந்திருக்கு வியூவர்ஸ். இந்த ஸ்டேஜில் நல்லா கலந்து விட்டுடலாம். இது வந்து தேங்காய் பால் பிரிஞ்சுன்றதுனால ஒயிட் கலரில் தான் இருக்கும் வியூவர்ஸ். ஃபுட் கலர் சேர்க்க வேண்டாம். காரத்துக்கு நம்ம இதில் வெறும் பச்சை மிளகாய் தான் வியூவர்ஸ் சேர்த்துருக்கோம். ஸோ உங்களுக்கு காரம் எவ்வளோ வேணுமோ அதுக்கேற்ற அளவுக்கு பச்சை மிளகாய் சேர்த்துக்கோங்க. பாருங்கள் வியூவர்ஸ், இப்போ ஒரு 10 மினிட்ஸ் ஆயிடுச்சு. தண்ணிலாம் நல்லா சுண்டி வந்துருச்சு. இந்த ஸ்டேஜில் ஒரு கனமான இரும்பு தோசைக்கல்லை இதில் வச்சுட்டு இதுக்கு மேலே நம்ம குண்டாவை வச்சுட்டு நம்மளுடைய ரைஸ் குண்டாக்கு மேலே வெயிட்டுக்காக ஒரு பாத்திரத்தில் தண்ணி ஊற்றி வச்சுக்கலாம் வியூவர்ஸ். இப்போ டம்ப் போட்டுடலாம். இல்லைன்னா உங்கள்கிட்ட இந்த மாதிரி இடுக்கி கல் ஒயிட்டாக இருந்துச்சுன்னா அதையும் வச்சுக்கோங்க. இப்போ 10 மினிட்ஸ் கழித்து ஓப்பன் பண்ணலாம். பாருங்கள் வியூவர்ஸ், நம்மளுடைய வெஜிடேபிள் பிரிஞ்சி ரொம்பவே சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. தேங்காய் பால் பிரிஞ்சி கண்டிப்பாக இதை ட்ரை பண்ணி பாருங்கள். டேஸ்ட் சூப்பராக இருக்கும். ட்ரை பண்ணி பார்த்துட்டு டேஸ்ட் எப்படி இருந்துச்சுன்னு கமெண்ட் பண்ணுங்கள் வியூவர்ஸ். வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் பெல் ஐகானை கிளிக் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள் வியூவர்ஸ். Thank you. இந்த மாதிரி ஒரு நியூ டிஷ்ஷோட நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம் வியூவர்ஸ். பாய்.